திராவிடம்ன்ற அந்த ஒரு சித்தாந்தத்து மேல கல் எறிஞ்சா திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுது. அதே மாதிரி பெரியார் அப்படின்ற அந்த பெரிய பிம்பத்து மேல ஒரு தாக்குதலை தொடுத்தா டிஎம்கேக்கு பாதிப்பு ஏற்படுத்துது. ஸோ இந்த விஷயத்தை வந்து இந்த லாஸ்ட் ஒரு தேர்ட்டி இயர்ஸா டிஎம்கே தான் கட்டமைக்கிறாங்க. அவங்க கட்டமைச்சு இந்த ஒவ்வொரு ஆளுமைகளையும் ஒவ்வொரு சித்தாந்தத்தையும் அவங்க வந்து அபகரிக்கிறாங்க. அது இப்போ அவங்களுக்கு எதிராக டேர்ன் ஆகுது. இப்போ
சீமான் அவர்கள் பெரியார் குறித்து பேசிய பேச்சுக்கெல்லாம் ஈரோடு கிழக்கில் ஒரு மக்கள் வந்து பதில் கொடுப்பாங்க. ஈரோடு கிழக்கில் சீமான் அவர்கள் இந்த முறை அந்த அவர் வா எப்போது வாங்குற அந்த பத்தாயிரம் வாக்குகள் கூட வாங்க மாட்டார், அதை விட மிகப்பெரிய ஒரு சம்பட்டடி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு திக ஆதரவாளர்கள், திமுக ஆதரவாளர்கள் பேசுறாங்களே. ஸோ அந்த இந்த விஷயம் அங்கே ஈரோடு கிழக்கில் எதிர் எதிரொலிக்குமா?
அது ரெண்டு விஷயம். ஒன்று என்னன்னா, பெருசாக நாம் தமிழர் கட்சி பெர்ஃபார்ம் பண்ணணும்னா நான் பார்க்கல. பை எலெக்ஷன்ல பெருசாக ஸ்கோர் பண்றதுக்குலாம் அங்கே ஒன்றும் ஸ்பேஸ் கிடையாது. அவங்களுக்கு இருக்க ஒரே அட்வான்டேஜ் என்னன்னா, களத்துல இப்போ எந்த கட்சியுமே இல்லை.
மற்ற எந்த கட்சிகளுமே இல்லை. பிரதான கட்சி அப்படிங்கும்போது நாம் தமிழர் தான் மைக் சின்னம் கிடைச்சிருக்கு.
ஆமா ஆமா. ஸோ ஆனால் கட்சிகள் எதுவும் இல்லைனாலும் திமுக எதிர்ப்பு வாக்குகள் களத்துல இருக்கு.
ம்
ஸோ இப்போ திமுக எதிர்ப்பு வாக்குகள் யாருக்கு வாக்களிக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஒரே ஆப்ஷன் என்டிகே தான்.
என்டிகே.
கொஞ்சம் பேர் என்டிகேக்கு போடலாம், கொஞ்சம் பேர் நான் ஓட்டே போடல, ஏன் எனக்கு பிடிச்ச கட்சி நிற்கல, நான் ஓட்டே போடலன்னு அவங்க குவைட்டாக வீட்டில் உட்கார்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு.